இங்கிலாந்து அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்தியா நூத்தி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இந்த போட்டியில் வெற்றிக்கு மிக அருகே இந்திய அணி வந்தபோது மூத்த வீரர் ravichandran Ashwin அவர்கள் இங்கிலாந்து வீரர் ஜானி பேர்ஸ்டோவை சீண்டினார். அப்போது இருவரும் ஒருவரை ஒருவர் தாக்கி பேசிக் கொண்டார்கள். இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து அணிகள் ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் ஆடி வந்தது. இந்த தொடரின் முதல் போட்டியில் இந்தியா இருபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்து இருந்தது. சொந்த மண்ணில் இந்தியா தோல்வி அடைந்து இருப்பதால் எப்படியாவது இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்தியா வெற்றி பெற வேண்டும் என்று திட்டமிட்டது. ஆனால் இரண்டாவது போட்டியில் இங்கிலாந்து வீரர்களை நோக்கி இந்தியா வீரர்கள் ஆக்ரோஷமாக சைகை செய்தபடி இருந்தார்கள். பும்ரா, ஸ்ரேயாஸ் ஐயர், Ashwin என பலரும் இங்கிலாந்து வீரர்களை சீண்டினார்கள். முன்னதாக முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு ரன்களும் இங்கிலாந்து இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து ரன்களும் எடுத்தார்கள். அடுத்து இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணி இருநூத்தி ஐம்பத்தி மூன்று ரன்கள் எடுத்தது. இங்கிலாந்து அணிக்கு முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரன்கள் என்ற வெற்றி இலக்கு நிர்ணயம் செய்தது. இங்கிலாந்து அணி அதிரடி ஆட்டம் ஆடி அந்த இலக்கை எட்ட திட்டமிட்டது. ஆனால் இங்கிலாந்து அணி ஒரு கட்டத்தில் நூத்தி தொண்ணூத்தி நான்கு ரன்களுக்கு ஆறு விக்கெட்டுகளையும் இழந்தது. அதில் ஆறாவது விக்கெட்டாக பேர்ஸ்டோ அவர்கள் பும்ரா வீசிய பந்தில் எல்பிடபிள்யூ முறையில் ஆட்டமிழந்தார். அப்போது அம்பையர் அவுட் கொடுத்த போது அவர் ரிவ்யூ செய்தார். ஆனால் இந்திய வீரர்கள் அது நிச்சயம் அவுட் தான் என விக்கெட்டை கொண்டாடினார்கள். அப்போது Ashwin வேண்டுமென்றே பேர்ஸ்டோ முன் சென்று கைகளை மடக்கி விக்கெட் வீழ்ந்ததாக கொண்டாடினார். அப்போது ரிவ்யூக்கான முடிவு வெளியாகி இருக்கவில்லை. அதனால் கோபமடைந்த பேர்ஸ்டோ அவர்கள் Ashwin ஐ நோக்கி திரும்பி கோபமாக பேசினார். அதற்கு Ashwin உம் பதிலுக்கு பதில் பேசினார். இதனால் களத்தில் பரபரப்பும் ஏற்பட்டது. பின்னர் பேர்ஸ்டோ அவுட் என்பது உறுதியானது. அதனைத் தொடர்ந்து இங்கிலாந்து அணியோ இருநூத்தி தொண்ணூத்தி இரண்டு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இந்தியா நூத்தி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றிகளையும் பெற்றது.